Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முடவாட்டு கால் கிழங்கு. இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா எங்கே மேக்ஸிமம் இருக்குது பார்த்தீங்கன்னா, கொல்லிமலையிலையும் ஏற்காடு இது போல் இந்த மலை பிரதேசத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும். அதுவும் இந்த கிழங்கு எங்கே மேக்ஸிமம் ஈஸியாக வளரும் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பாறைக்கு நடுவில் வளரும். ஸோ அதனால தான் இது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது பார்க்குறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். எப்படி ஒரு ஆட்டுக்கால் இருக்கோ உடைச்சாலோ அதே போல் தான் இருக்கும், பெரிய வித்தியாசம் இருக்குது. இன்னொன்று இது ஆட்டுக்கால்னு குழம்புன்னு சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து ஆட்டுக்கால்னு கூட சொல்லுவாங்க, கிராமத்து ஸ்லாங் உண்டு. இந்த இது பார்த்தீங்கன்னா இது எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இதோட ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா நல்ல கால்சியம் உண்டு. எலும்பு முட்டி வலி, மேக்ஸிமம் இந்த எலும்பு வலி எங்கேயாவது யாருக்காவது வலி இருந்துச்சுன்னா இதை குடித்தா உடனே சரியாயிரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, இதை வந்து சூப்போ ஏதோ ஒரு 10-15 நாள் நம்ம ரெகுலராக எடுத்தாலே உடம்புல ஒரு மஜா எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா, அவ்வளோ பவர்ஃபுல். இது போக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நம்ம பொடியாகவோ கிடைக்கும். சப்போஸ் நம்ம நிறையா ஊரில் கிடைக்கும், சில ஊரில் கிடைக்காது. ஸோ இது பெரிய ட்ராபேக் இருக்கும். நாட்டு மருந்து கடையில் பொடியாகவும் கிடைக்கும். இந்த பொடியை நீங்கள் வந்து ரெகுலராக உங்கள் சாப்பிட்ற சட்னிலேயோ குழம்புலையோ ஏதோ ஒரு ஃபுட்டில் நீங்கள் சேர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு அவ்வளோ எனர்ஜெட்டிக், அவ்வளோ சத்து கூடும். ஏன்னா எலும்பு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உடம்பே தூக்கி நிற்கும். மஜா எல்லாமே உங்கள் பெயின் இருக்காது, நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்னொரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இது வந்து ரிசர்ச்மெண்ட்டில் சொல்கிறாங்க 4452 வியாதிக்கு வந்து இது நேச்சுரல் மருந்தாக நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ இந்த மாதிரி மருந்தாக டெய்லி ஃபுட்டில் எடுத்துக்கோங்க, எனர்ஜெட்டிக்காக இருங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.